சூரிய கிரகணம் நிகழ்வு. நான் உங்கள் அகத்திய பிரணவநாதன். பார்த்தீங்கன்னா நமது நாட்டில் நிறைய மெய்யியல் இருக்குது. கிரகண காலங்களில் கருங்காலி உலக்கை போன்ற உலக்குகளை கிரகணத்தில் நிற்க வைத்தால் அது அப்படியே காந்தம் போல் நிற்குங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே அந்த சூரிய கிரகணத்தில் நான் நிற்க வைப்பேன். நீங்கள் பார்த்துருப்பது 29/3/2025 பங்குனி மாதம் அமாவாசை திதி, பகல் திதியில் ஓடுது. இப்போ கிரகணம் இன்னும் இருக்குன்னு, அதாவது அறிவியல் படி சயின்ஸ் படி இன்னும் டைம் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே நின்றுச்சுங்க. இந்த கிரகணத்துக்கு ஒண்டி தான் இந்த கருங்காலி உலக்கை நிற்கும், வேறு எந்த இதுக்குமே நிற்காது. ரொம்ப வெயிட்டானது.
இங்க நமக்கு கொஞ்சம் சுத்தம் பண்ற வேலை இருக்குப்பா. ஆமா, ஆனா முதல்ல எனக்கு ஒரு முக்கியமான வேலை.